நீதிநெறிவிளக்கம் பாடல் 4. எத்துணைய வாயினுங் கல்வி இடமறிந்து உய்த்துணர்வு இல்லெனின் இல்லாகும் உய்த்துணர்ந்தும் சொல் வன்மை இன்றெனின் என்னாம் அஃதுண்டேல் பொன்மலர் நாற்ற முடைத்து. கருத்துச் சுருக்கம்: கல்வி கற்பவர்கள் ஆராய்ந்து அறியும் திறன் உடையவர்களாகவும், தனது கருத்துக்களைத் தெளிவாக எடுத்துக் கூறும் சொல்வன்மை உடையவர்களாகவும் இருக்க வேண்டும்.
பொருள்: எத்தகைய சிறப்பான கல்வியைக் கற்றாலும் நூலின் தன்மையை அறிந்து ஆராயும் உணர்வு வேண்டும். அத்தகைய ஆராய்ச்சி உணர்வு இல்லையென்றால் கற்ற கல்வி பயனற்றதாகும். அவ்வாறு அறிந்து உணர்ந்தாலும் கருத்துக்களைத் தெளிவாக எடுத்துக் கூறும் சொல் வன்மையைப் பெற்றிருக்க வேண்டும். இல்லையென்றால் ஆராய்ந்தறியும் அறிவினால் பயன் இல்லை. சிறப்பான ஆராய்ந்தறியும் அறிவும் இருந்து சொல்வன்மையும் அமைந்திருந்தால் அது பொன்னால் செய்யப்பட்ட மலர் மணப்பதைப் போன்றதாகும். அதாவது வாசனை தருவது போன்றதாகும்.
நீதிநெறிவிளக்கம் பாடல் 4. எத்துணைய வாயினுங் கல்வி இடமறிந்து உய்த்துணர்வு இல்லெனின் இல்லாகும் உய்த்துணர்ந்தும் சொல் வன்மை இன்றெனின் என்னாம் அஃதுண்டேல் பொன்மலர் நாற்ற முடைத்து. கருத்துச் சுருக்கம்: கல்வி கற்பவர்கள் ஆராய்ந்து அறியும் திறன் உடையவர்களாகவும், தனது கருத்துக்களைத் தெளிவாக எடுத்துக் கூறும் சொல்வன்மை உடையவர்களாகவும் இருக்க வேண்டும். நீதிநெறிவிளக்கம் பாடல் 5. அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியுங் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும் நல்கூர்ந்தார் இன்னலமும் பூத்தளிர் பூவாமை நன்று. கருத்துச் சுருக்கம்: அவைக்கு அச்சம் கொள்பவனின் கல்வியறிவும், கல்வியறிவற்றவனின் வெற்று ஆரவாரமும், கஞ்சனிடம் செல்வமும் வறியவர்களிடம் ஈகைக்குணம் முதலானவையும் தோன்றினால் யாருக்கும் பயன் விளைவதில்லை.
பொருள்: கற்றறிந்தவர்கள் நிறைந்த அவையில் அச்சம் கொண்டு உடல் நடுக்கம் கொள்பவர்கள் பெற்ற கல்வி அறிவும், கல்வியறிவில்லாதவர்களின் அவைக்கு அஞ்சாத ஆரவாரமான வெற்றுச் சொற்களும், பிறருடைய தூற்றுதலுக்குப் பயந்து தன்னிடம் உள்ள பொருளைப் பிறருக்குப் பகிர்ந்து கொடுத்த.